அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லாங்க. யாருடைய வாழ்க்கையிலெல்லாம் தீராத பண கஷ்டம் இருக்குதோ, பணவரவுக்காக நான் எத்தனையோ பரிகாரங்கள் செஞ்சுட்டேன், எனக்கு வந்து பலன் கிடைக்கல அப்படின்னு வருத்தப்படுறீங்களோ அவங்க எல்லாம் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை செய்து பாருங்க. நிச்சயம் உங்களுக்கு 100% பலன் வந்து கிடைக்கும். உடனடியாகவே பணப்பிரச்சனை நீங்குவதற்கான வழியும் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ இந்த ஆடி 18, அதாவது ஆடி பெருக்கு அன்னைக்கு தாலிக்கயிறு வந்து மாற்றிக்க சொல்லி வீடியோ வந்து போட்டிருந்தேன். மாற்றிக்கிட்டா தீர்க்க சுமங்கலி யோகம் வந்து கிட்டும்னு சொல்லிட்டு டைமிங் எல்லாம் வந்து மென்ஷன் பண்ணியிருந்தேன். ஒரு சில சகோதரிகள் பார்த்தீங்கன்னா அந்த நாளையும் நேரத்தையும் வந்து மிஸ் பண்ணிட்டேன், வீடியோ வந்து லேட்டாக தான் பார்த்தேன், அந்த நாளில் மாற்ற முடியாமல் போயிடுச்சு, வெளியில் போயிட்டோம், மறுபடியும் எப்போ மாற்றிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி என்கிட்ட கேட்டிருந்தாங்க. அவங்கெல்லாம் எந்த நாளில் மாற்றணும், எந்த நேரத்தில் மாற்றணும் என்பது குறித்து ஆல்ரெடி நம்ம சேனலில் இன்றைக்கி ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கிறேங்க. ஆடி 18 அன்னைக்கு தாலிக்கயிறு மாற்றாதவங்க அவசியம் அந்த வீடியோவை பாருங்கள். அந்த நாளில் நீங்கள் மாற்றிக்கிட்டிங்கனாலும் உங்களுக்கு தீர்க்க சுமங்கலி யோகம் வந்து கிடைக்கும். அதே போல் ஆகஸ்ட் மாதத்திற்குண்டான அபிஜித் நட்சத்திரம் என்னைக்கு வருது என்பது குறித்தும் ஒரு தனி பதிவு இருக்குது. இப்போ நான் மேலே சொன்ன அந்த ரெண்டு வீடியோக்களினுடைய லிங்க்கும் இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் வருங்க, பார்த்து பலனடையுங்க. சரி, இப்போ இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். இந்த பதிவு முன்னாடியே சொன்ன மாதிரி பண கஷ்டம் நீங்குவதற்கான ஒரு அற்புதமான பரிகாரம். இதை நீங்கள் நாளைய நாளில் செய்கிறது சிறப்பு. பொதுவாகவே இந்த பரிகாரத்தை புதன்கிழமை நாளில் செய்யும்போது நமக்கு கை மேலே பலன் கொடுக்கும். அதிர்ஷ்டவசமாக நாளைக்கு நமக்கு சிறப்பான ஒரு நாளாகவே அமைஞ்சிருக்குது. நாளை ஆகஸ்ட் மாதத்தின் 6ஆம் தேதி, ஆடி மாதத்தின் 21ஆம் தேதி நிறைஞ்ச புதன்கிழமை. பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. மேலும் புதன்கிழமை மகாவிஷ்ணு வழிபாட்டிற்கும் அவங்கள அதிதேவதையாக கொண்ட புதன் பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்றதொரு நாளாக கருதப்படுது. விநாயகர் வழிபாடு இந்த நாளில் செய்யறது ரொம்ப சிறப்புங்க. அது மட்டும் இல்லாமல் நாளைக்கு நமக்கு ஆடி மாதத்திற்குண்டான வளர்பிறை பிரதோஷமானது இருக்குது. நம்ம வளமான வாழ்க்கையின் முன்னேற்றத்துக்கு என்னென்னவெல்லாம் வேணுமோ அதெல்லாம் நாம் இந்த வளர்பிறை பிரதோஷ நாளில் சிவபெருமானிடமும் நந்தி பகவானிடம் வேண்டி கேட்கும்போது கட்டாயம் அதெல்லாம் வந்து நிறைவேறியே தீரும்னு சொல்லுவாங்க. மேலும் மகாவிஷ்ணு வழிபாட்டுக்குரிய இந்த புதன்கிழமை நாளில் சிவபெருமான் வழிபாட்டுக்குரிய இந்த பிரதோஷம் வந்திருக்கிறது கூடுதல் சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். நாளைய விசேஷம் பொருந்திய நாளில் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு புதன் ஓரை நேரத்தில் செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். புதன் ஓரைங்கிறது காலையில் 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9 இந்த 3 நேரங்களில் வருங்க. ஒருவேளை சூழ்நிலை காரணமாக இந்த 3 நேரத்தையும் உங்களால் ஃபாலோ பண்ண முடியல அப்படிங்கும்போது ராகு காலம் யமகண்டம் தவிர்த்து மற்ற நேரத்தில் செய்யுங்க. புதன்கிழமை ராகு காலம் அப்படிங்கிறது மதியம் 12 மணிலேருந்து 1:30, யமகண்டம் அப்படிங்கிறது காலையில் 7:30லேருந்து 9 மணி வரைக்கும் இருக்குது. இதை மட்டும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிடுங்க. சரி, இப்போ இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பண தேவை பூர்த்தி ஆகணும்னு நினைக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் இதை செய்யலாம். இதுக்கு தேவையான பொருள் என்ன, இது எப்படி செய்யணும் அப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு நல்ல நிலையில் இருக்கக்கூடிய ஃப்ரெஷ்ஷான ஒரு வெற்றிலை வந்து தேவைப்படுது. இந்த வெற்றிலை அப்படிங்கிறது வெற்றியை கொடுக்கக்கூடியது அப்படின்னே வந்து சொல்லலாம். புதுசாக கடையில் வாங்கிக்கிறது நல்லது. வீட்டில் கொடி வச்சுருந்திங்கன்னா அதில் கூட நீங்கள் பறிச்சுக்கலாம். அடுத்து நமக்கு தேவையானது ஒரே ஒரு சொட்டு நெய் வந்து தேவைப்படுதுங்க. ஏன்னா இது மகாலட்சுமி தாயாரின் அம்சம் பொருந்தியதாக பார்க்கப்படுது. அதனால் இது ஒரே ஒரு சொட்டு இருந்துச்சு அப்படின்னா போதும். ஒருவேளை வீடியோ பார்க்கும் சமயத்தில் உங்கள் வீட்டில் நெய் இல்லைங்கும் போது பரவாயில்ல, விட்டுருங்க. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2ங்கிற எண்ணிக்கையில் ஏலக்காய் வந்து தேவைப்படுது. விதைகள் வெளியில் தெரியாத மாதிரி நல்லதான ஏலக்காயாக நீங்கள் 2 எடுத்துக்கோங்க. அடுத்து தேவையானதுன்னு பார்க்கும்போது ஒரு சிறு துண்டு பச்சை கற்பூரம் வந்து தேவைப்படுது. இந்த பச்சை கற்பூரத்துக்கு இயற்கையாகவே பணவசிய சக்தி அதிகம். மேலும் இதை பயன்படுத்தி நம்ம பணவரவுக்குண்டான பரிகாரம் செய்யும் போது தான் அந்த பரிகாரமே முழுமை பெறுது அப்படின்னே சொல்லலாம். அடுத்து நமக்கு தேவையானது ப்ளூ கலரில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், இவ்வளவே தான். இப்போ நான் சொன்ன இந்த பொருளை எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டேயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்மளுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகளும் கவலைகளும் நம்ம மனசில் இருக்க தான் செய்யும். ஆனால் அந்த கவலைகளை கஷ்டங்களையும் ஒரு 5 நிமிஷம் மட்டும் ஒதுக்கி வச்சுட்டு நீங்கள் இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. ஏன்னா அதிருப்தியோடு செய்கிறது இல்லை வேறு ஏதாவது நினச்சிட்டு கையளவில் மட்டும் பரிகாரம் செய்கிறது நமக்கு வந்து பலன் கொடுக்காது. அதனால் மனசை நல்லா தெளிவாக்கிட்டு உங்களை நீங்களே ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு நம்பிக்கையோடு இந்த பரிகாரத்தை வந்து செஞ்சு பாருங்கள். அதன் பிறகு நடக்கிற மாற்றத்தை பார்த்து நீங்களே அசந்து போவீங்க, ஆச்சரியமும் படுவீங்க. சரிங்களா? இப்போ இந்த வெற்றிலை எடுத்தாச்சு இல்லையா, இதை நீங்கள் முன்னாடியே தண்ணீரில் கழுவிட்டு ஒரு காட்டன் கிளாத்து வச்சு தொடச்சிக்கோங்க. அடுத்தது இந்த வெற்றிலையினுடைய நுனி பகுதியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி காம்பு பகுதியை நோக்கி நான் சொல்கிறது நீங்கள் எழுதணும். இப்போ எவ்வளோ பணம் இருந்தால் உங்களோட பிரச்சனை தீருமோ அதை வந்துட்டு நீங்கள் வேணும்னு சொல்லி எழுதுங்க. என்ன இது வளர்பிறை பிரதோஷம். இப்போ எனக்கு 5 லட்சம் பணம் இருந்தால் என் பிரச்சனை தீரும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இந்த நுனி பகுதியிலேருந்து நான் ஸ்டார்ட் பண்ணுவேன். 5 லட்சம் பணம் வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு எழுதுவேன். இதே மாதிரியே வந்துட்டு நீங்களும் நுனி பகுதியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி காம்பு பகுதியை நோக்கி எழுதுங்க. இப்போ நெய் எடுத்துக்க சொன்னேன் இல்லையா, நெய் வீட்டில் இருக்குது அப்படிங்கிறவங்க இதை எழுதுறதுக்கு முன்னாடியே இந்த வெற்றிலையில் கொஞ்சம் நீங்கள் வந்து பசு நெய் வந்து தடவிக்கோங்க. தடவிட்டு அதன் பிறகு வந்து எழுதுங்க. நெய் இல்லாதவங்க நான் இப்போ சொன்ன மாதிரி டைரெக்டாகவே வந்துட்டு நீங்கள் எழுதிருங்க. இன்னொரு முறை ஞாபகப்படுத்திடுறேன். இந்த நுனி பகுதியிலிருந்து காம்பு பகுதியை நோக்குன மாதிரி நீங்கள் எழுதணும். அதை மட்டும் கொஞ்சம் கவனத்தில் வச்சுக்கோங்க.
அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த 2 ஏலக்காய் எடுத்துக்க சொன்னேன் இல்லையா, அதை எடுத்து இப்போ இந்த வெற்றிலைக்குள்ளே வச்சுருங்க. அடுத்து ஒரு சிறு துண்டு பச்சை கற்பூரம் எடுத்துக்க சொன்னேன் இல்லையா, அதையும் வந்து வச்சுருங்க. அடுத்து இன்னொரு முக்கியமான ஒரே ஒரு பொருள் நமக்கு தேவைப்படுது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பணம் தான் பணத்தை ஈர்க்கும் அப்படிங்கிற மாதிரி நமக்கு ஒரு காசு தேவைப்படுது. அது 5 ரூபாய் நாணயமாக இருக்கிறது சிறப்பு. ஏன்னா இந்த 5 ரூபாய்ங்கிறது குபேரருக்கு உரியது. மேலும் இந்த 5ங்கிற எண் புதன் பகவானுக்குரியது. அவருக்குரிய நாளாக இருக்கிறதுனால இந்த காசு எடுத்துக்கிறது சிறப்பு. பரிகாரத்துக்கு யூஸ் பண்ணதுக்கு முன்னாடி சுத்தமான தண்ணீரில் கழுவிட்டு இதையும் தொடச்சிக்கோங்க. இப்போ இதையும் இந்த வெற்றிலைக்குள்ளே வச்சுக்கோங்க. இப்போ நுனிப்பகுதியிலேருந்து அப்படியே ஸ்டார்ட் பண்ணி காம்பு பகுதியை நோக்கி அப்படியே இந்த வெற்றிலையை மடிச்சிருங்க. அதாவது இந்த ஏலக்காய், காசு, பச்சைக்கற்பூரம் இதெல்லாம் கீழே விழுகாத மாதிரி நீங்கள் வெத்தலையை வந்து சுருட்டிக்கணும், சரிங்களா? சுருட்டிட்டு இப்போ ஒரு வெள்ளை நிற நூலை வச்சோ மஞ்சள் நிற நூலை வச்சோ இதை நல்லா வந்து சுற்றிக்கோங்க. இந்த பொருள் கீழேயே விழுகாத மாதிரி நல்லா வந்து டாப் டு பாட்டம் கூட நீங்கள் கவர் பண்ணுறதுனா பண்ணிக்கலாம், ஃபுல் லென்த்துக்கும் கூட இந்த மாதிரி சுற்றிட்டு ஒரு 4-5 முடிச்சு வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. அடுத்தது பூஜை அறைக்கு போகக்கூடிய வாய்ப்பு கிடைக்கிறவங்க அங்கே ஒரு நிமிஷம் நீங்கள் பெருமாள் படத்தின் முன்பு வச்சுட்டு எனக்கு இந்த பரிகாரம் கை கொடுக்கணும், என்னுடைய பண கஷ்டம் நீங்கணும்னு மனதார வந்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஒருவேளை பீரியட்ஸில் இருக்கிறீங்க அப்படிங்கும்போது நீங்கள் இந்த வெத்தலையை உங்களுடைய உள்ளங்கையில் வச்சுட்டு மனதாரையை நீங்கள் வேண்டிக்கிட்டீங்க அப்படின்னா போதும். இப்போ நீங்கள் இதை எடுத்துகிட்டு போயிட்டு உங்களுடைய வீட்டில் பீரோவில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வைங்க, இல்லைன்னா ஹேண்ட்பேக்கில் வைங்க, பர்ஸில் வைங்க. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா கிச்சனில் ஏதாவது ஒரு டப்பாக்குள்ளே பணம் சேர்த்தி வைக்கும் பழக்கம் வந்து இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க அந்த இடத்துல இதை வச்சுருங்க. எங்கே பணம் வைக்கிறோமோ அங்கே தான் இது இருக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். இப்போ இது ஒரு மாதம் வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். ஒரு சில மூலிகைகள் பார்த்திங்கன்னா காஞ்சு போச்சு அப்படிங்கும்போது நெகட்டிவ் வைப்ரேஷனை ஈர்க்க தொடங்கும். ஆனால் இந்த வெற்றிலையை பொறுத்த வரைக்கும் அப்படி கிடையாது. இது காஞ்சாலும் இதனுடைய சக்தி வந்து குறையாது. அதனால் ஒரு மாதம் அப்படியே இருக்கட்டும். இந்த ஒரு மாதத்துக்குள்ளாரியே நீங்கள் அதில் என்ன அமௌண்ட் எழுதியிருந்தீங்களோ அது உங்களுக்கு நிச்சயம் வந்து ஏதாவது ஒரு வகையில் கிடைத்தே தீரும். நீங்கள் நியாயமாக கேட்டிருந்தீங்க அப்படிங்கும்போது கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ 5 லட்சங்கிறது கிடைக்கும். 5 கோடின்னு எழுதியிருந்தீங்கன்னா அது கொஞ்சம் காலதாமதமாகும், சரிங்களா? இப்போ ஒரு மாதம் கழித்து இந்த 5 ரூபாயை நீங்கள் மங்கள பொருட்கள் வாங்குறதுக்கு பயன்படுத்திக்கோங்க. பச்சை கற்பூரம் காற்றுல கரைஞ்சி போயிருக்கும், ஏலக்காய் வாசம் போயிருக்கும், வெத்தலையும் பார்த்திங்கன்னா நல்லா சுருங்கி போயிருக்கும். இப்போ அதை நீங்கள் ஓடுகின்ற நீர்நிலைகளில் விடலாம், கால்படாத இடத்துல போடலாம், இல்லைன்னா அதை ரப்பிச்சு சாம்பிராணி தூபம் காட்டும்போது அதில் கூட போட்டு வீடு முழுக்க வந்து காட்டிடலாம். ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த எளிமையான பரிகாரம், அற்புதமான பரிகாரம். எல்லாரும் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.